அம்மா ராஜலட்சுமி, எப்பவுமே அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு நிக்கிறதா பெரியவங்களான நமக்கு பெருந்தன்மை. இந்த வருஷம் பூஜைய மகா பண்ணட்டும், அடுத்த வருஷம் ஐஸ்வர்யா பண்ணட்டும். ஏன்னா இந்த வீட்டோட மூத்த மருமக மகா தானே.
பாட்டி, அத்தையே இந்த வருஷம் பூஜை பண்ணட்டும் பாட்டி.
ராகவா, இந்த வீட்டுல எங்க பேச்சுக்கு மரியாதையே இல்லப்பா. நான் போய் உங்ககிட்ட சொன்னேன் காசி ராமேஸ்வரத்துக்கு டிக்கெட் போடுன்னு, நீ கேட்கவே மாட்டேங்கிற. நீ டிக்கெட் போடு, நாங்க கிளம்புறோம்.
மாமா, ஏமா இப்படி கோச்சிக்கிற?
பின்ன என்ன, மரியாதை இல்லாத இடத்துல நாங்க இருந்து என்ன பிரயோஜனம்? நாங்க கிளம்புறோம். என்ன
பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி, கோச்சுக்காதீங்க பாட்டி.
அப்போ பூஜை பண்ணுவியா மாட்டியா?
சரிங்க பாட்டி, நான் பண்றேன்.
எல்லாருக்கும் இவளதான் பிடிக்குமா? ச்சே.